Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மிக பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேற காத்து கொண்டு இருக்கின்றது. நீ செய்கின்ற வேலையில் தோல்விகளை கண்டு மனம் சோர்ந்து விடுகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் தடைகள் வரத்தான் செய்யும். அதை கண்டு சோர்வு அடையாதே. தோல்விதான் உனக்கு பாடம். எத்தனை முறை தோற்றாலும் மன தைரியத்தை விட்டுவிடாதே. தொடர்ந்து முயற்சி செய். தோல்வி ஒன்றே உன்னுடைய வாழ்க்கையின் முதல் பாடம். வெற்றி உன் பக்கம், நிச்சயமாக வெற்றி அடைவாய். உன் எண்ணம் போல் வாழ்க்கை மாறும். தொடர்ந்து முயற்சி செய். உன்னோடு உன் சாய் தேவா நான் எப்போதும் இருக்கின்றேன். நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை. அனைத்தும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். நான் புதியதாக வினை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பழைய கர்ம வினைகளை தீர்ப்பது இவ்வளவு கடினமாக இருக்கிறதே. ஒன்று போனால் ஒன்று வருகிறது. அவ்வளவு கர்ம வினைகளை சேர்த்து வைத்து உள்ளேனே என்று கேட்கின்றாய். பிள்ளையே, உன் புரிதலே புதியதாக உன்னை எந்த வினையும் செய்ய விடாமல் காக்கின்றது. இந்த பிறவில் வினைகளை வெகுவாக குறைக்கும் அளவிற்கு உனக்கு பல புரிதல்கள் எழுகின்றது. உன் மனம் பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்க போகின்றது. எல்லா வினைகளும் முடிந்து விட்டது. நீ அனுபவித்து முடித்து விட்டாய். இனி வாழ்க்கையில் கவனமாக நீ நடந்து கொள். உன்னுடைய விருப்பத்தை அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். மனித நேயத்தை கடைபிடித்து சக்தி நெறி முறைகளை பின்பற்றும் உன்னை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான மனிதர்களாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையே சிறந்த எவ்விடத்தையும் நான் ஏற்பேன். ஆராயாமல் எப்போதும் உன்னை நான் காப்பேன். நிச்சயம் உனக்கான உதவியும் உனக்கான நல்ல செயலும் தானாகவே தேடி வரும். வளமான வாழ்வு அமையும். அதற்கு தானே உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை போராட்டம். அதை வேண்டிதானே நீ என்னிடம் வந்து உள்ளாய். வளமான வாழ்வு உனக்கு ஏற்கனவே அமைத்து தந்து உள்ளேன்.
உன் நேர்மறை எண்ணத்தால் நீ ஈர்க்க முயன்றால் வெற்றி காண்பாய். வளம் அனைத்தும் நீ பெறுவாய். நீ எதை நல்ல மனதோடு தேடுகின்றாயோ அது உன்னை வந்தடையும். நீ என் திருவடி பிடித்து விட்டாய். ஒவ்வொரு நாளும் எது மாறினாலும் உன் கவலை தரும் எண்ணங்கள் மாறாமல் இதுவரை உன்னை வாட்டின. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தும் குறையும். முன்னேற்றமான காலம் மீண்டும் ஒரு முறை உனக்காக ஆரம்பம். உன் நம்பிக்கையை உன்னை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றுகின்றது. தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் வல்லமை கொண்டவன் உன் சாய் தேவா. உனக்காக நான் செய்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.